வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். தமிழக அரசின் வரும் நிதியாண்டிற்கான பட்ஜெட்டை வரவேற்றும் குறை கூறியும் பல்வேறு கட்சித் தலைவர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். தமிழகத்தின் எதிர்கால வளர்ச்சிக்கு உறுதியான அடித்தளத்தை இந்த பட்ஜெட் அமைத்துள்ளதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். இந்த பட்ஜெட்டில் வெற்று அறிவிப்புகள் மட்டுமே இடம்பெற்றுள்ளதாக மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார். தமிழக சட்டப்பேரவையின் பட்ஜெட் கூட்டத்தொடர் அடுத்த மாதம் முப்பதாம் தேதி வரை நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. குளிர்கால சிறப்பு ஒலிம்பிக் போட்டிகளில் இந்தியா நான்கு தங்கப்பதக்கங்களை வென்றது. இனி விரிவான செய்திகள். தமிழக சட்டப்பேரவையில் இன்று தாக்கல் செய்யப்பட்ட நிதிநிலை அறிக்கையை வரவேற்றும் குறை கூறியும் பல்வேறு கட்சிகளின் தலைவர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். தமிழகத்தின் எதிர்கால வளர்ச்சிக்கு உறுதியான அடித்தளத்தை இந்த பட்ஜெட் அமைத்துள்ளதாக திமுக தலைவரும் முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், மகளிர் நலனுக்கான திட்டங்கள், வேலைவாய்ப்புகளை உருவாக்க வகை செய்யும் தொழில் பூங்காக்கள், இளையோர் நலனுக்கான உயர் தொழில்நுட்பத்துறை வளர்ச்சிக்கான அறிவிப்புகள், புதிய விமான நிலையம், புதிய நகரம், புதிய நீர்த்தேக்கம், அதிவேக ரயில் சேவை போன்ற அறிவிப்புகள் இந்த பட்ஜெட்டில் இடம்பெற்றுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த பட்ஜெட்டில் வெற்று அறிவிப்புகள் மட்டுமே இடம்பெற்றுள்ளதாக மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் குறை கூறியுள்ளார். இது தொடர்பாக இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில், கல்லூரி மாணவர்களுக்கு லேப்டாப் வழங்கும் திட்டம் கொண்டுவரப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டிய அவர், அஇஅதிமுக அரசு செயல்படுத்தி வந்த இந்த திட்டத்தை நான்கு ஆண்டுகள் முடக்கி வைத்துவிட்டு ஆட்சியின் இறுதியில் செயல்படுத்தப் போவதாக அறிவித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். கடந்த நான்கு ஆண்டுகளில் அறிவிக்கப்பட்ட திட்டங்களின் செயலாக்கம் குறித்து திமுக அரசு விளக்கம் அளிக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். ராமேஸ்வரத்தில் புதிய விமான நிலையம் அமைக்கப்படும் என்று பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டிய அவர், கடந்த ஆண்டு ஹொசூரில் விமான நிலையம் அமைக்கப்படும் என்று அறிவித்தது இன்னும் செயல்படுத்தப்படவில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். திமுக அரசின் மோசடிகளை மக்களின் கவனத்திலிருந்து திசை திருப்பவே ரூபாய் குறியீட்டை மாற்றி குழப்ப அரசியலில் ஈடுபட்ட முதலமைச்சர் டாஸ்மாக் முறைகேடு குறித்து வாய் திறக்க மறுப்பது ஏன் என்றும் திரு எல் முருகன் வினவியுள்ளார். உச்சநீதிமன்றம் சுட்டிக்காட்டிய பின்னரும் கூட ஊழல் புகாரில் சிறை சென்று வருபவர்களை தியாகியாக்கி பிறகு அமைச்சராக்கி மேலும் ஊழல் புரிவதையே திமுக தலைமை விரும்புவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மக்கள் நலத்திட்டங்களைப் பற்றி திமுக அரசுக்கு கவலை இல்லை என்றும் திரு எல் முருகன் அந்த அறிக்கையில் கூறியுள்ளார். மக்களுக்கு ஏமாற்றத்தை அளிக்கும் பட்ஜெட்டாக இது உள்ளது என்று பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை கூறியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், திமுக அரசு பொறுப்பேற்ற பின்னர் தமிழக அரசின் கடன் சுமை ஒன்பது லட்சம் கோடி ரூபாய்க்கும் கூடுதலாக அதிகரித்துள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். ஒதுக்கீடு இல்லாத விளம்பர அறிவிப்புகள் மட்டுமே இதில் இடம்பெற்றுள்ளதாகவும் திரு அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார்.
தமிழக அரசின் பட்ஜெட்டில் இளையோர், முதியோர், மகளிர், ஷெட்யூல் மற்றும் பழங்குடியினர் நலனுக்கான திட்டங்கள் இடம்பெற்றுள்ளதாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். இந்த பட்ஜெட்டில் முதன்மை திட்டங்களுக்கு போதிய நிதி ஒதுக்கீடு செய்யப்படவில்லை என்று பாமக நிறுவனர் மருத்துவர் ச ராமதாசு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் புதிய திட்டங்கள் எதுவும் இதில் இடம்பெறவில்லை என்றும் கூறியுள்ளார். சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு குறித்து எதுவும் தெரிவிக்காமல் சமூக நீதிக்கு எதிராக திமுக அரசு துரோகம் இழைத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். நடப்பாண்டு இறுதியில் தமிழக மக்கள் ஒவ்வொருவர் பெயரிலும் ஒரு லட்சத்து இருபத்தைந்தாயிரம் ரூபாய் கடன் வாங்கப்பட்டிருக்கும் என்றும் இந்த நிதிநிலை அறிக்கை மக்களுக்கு பயனளிக்காத கடன் சுமையை அதிகரிக்கக்கூடியது என்றும் திரு ராமதாசு தெரிவித்துள்ளார். தமிழகத்தின் பன்முக வளர்ச்சியை இந்த பட்ஜெட் உறுதி செய்துள்ளதாக மதிமுக பொதுச் செயலாளர் திரு வைகோ தெரிவித்துள்ளார். வெற்று முலாம் பூசப்பட்ட அறிக்கை இந்த பட்ஜெட் என்று புதிய தமிழகம் கட்சித் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி கூறியுள்ளார். இந்த நிதிநிலை அறிக்கை மக்களின் உணர்வுகளை பிரதிபலித்துள்ளதாக கூறியுள்ள இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலர் திரு முத்தரசன் சில எதிர்பார்ப்புகளும் தொடர்வதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த பட்ஜெட்டில் மக்களுக்கு பலனளிக்கும் அம்சங்கள் எதுவும் இல்லை என்று தமிழக வெற்றிக் கழகம் கூறியுள்ளது. மின்சார கட்டணம் உயர்ந்திருக்கும் நிலையில் அதனை சரி செய்வதற்கு சூரிய மின் உற்பத்தி தகடுகளை நிறுவ மானியம் அறிவிக்கப்படாதது வருத்தமளிப்பதாக உள்ளது என்று மதுரை மாவட்ட சிறு குறு தொழில் சங்கம் கூறியுள்ளது. இதற்கிடையே தமிழக அரசின் கடன் வாங்கும் திறன் நிர்ணயிக்கப்பட்ட வரம்பிற்குள் உள்ளதாக நிதித்துறை முதன்மைச் செயலர் திரு உதயச்சந்திரன் கூறியுள்ளார். இன்று சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
நிதி மேலாண்மை சரியா செஞ்சனால சென்ற வருடம் மட்டும் மூவாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் நம்ம வந்து எதிர்பார்த்ததை விட குறைவா கடன் வாங்கியிருக்கோம். இந்த வருஷம் ஏழாயிரம் கோடி ரூபாய் நாம் மதிப்பீட்டதை விட குறைவாக கடன் வாங்குவோம். ஓவரால் ஜிஎஸ்டிபி வச்சு பார்த்தா we are at the middle of it. கடந்த நாலு வருஷமா கடன் வாங்கும் விகிதத்தினுடைய growth வந்து it's only point six six percentage. We are well within that particular level.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை ஏழு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது உலக நாடுகள் போற்றும் ஒப்பற்ற தலைவர் பிரதமர் திரு நரேந்திர மோடி. ஒருங்கிணைந்த அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
தமிழக சட்டப்பேரவையின் பட்ஜெட் கூட்டத்தொடர் அடுத்த மாதம் முப்பதாம் தேதி வரை நடைபெறும் என்று பேரவைத் தலைவர் திரு அப்பாவு அறிவித்துள்ளார். இன்று தமது தலைமையில் நடைபெற்ற அலுவல் ஆய்வுக்குழு கூட்டத்திற்குப் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
நாளை வேளாண் துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் வேளாண் நிதிநிலை அறிக்கையினை சட்டமன்றத்திலே தாக்கல் செய்கின்றார்கள். வருகிற திங்கட்கிழமை முதல் ஐந்து நாட்கள் நிதிநிலை அறிக்கையின் மீது பொது விவாதமும் பதிலுரையும் இருக்கும். அதன் தொடர்ச்சியாக இருபத்தி நான்கு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி வரை இருபத்தி நான்கு நாட்கள் மானிய கோரிக்கையின் மீது விவாதமும் வாக்கெடுப்பும் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நாளை தவிர எல்லா நாட்களிலும் கேள்வி நேரம் உண்டு.
டாஸ்மாக் முறைகேடு தொடர்பாக அமலாக்கத்துறை தெரிவித்துள்ள குற்றச்சாட்டுகளை முற்றிலும் மறுப்பதாக மாநில அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி கூறியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் அமலாக்கத்துறையின் குற்றச்சாட்டுகள் மீது சட்டப்பூர்வமாக நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று கூறியுள்ளார். ஆயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு முறைகேடு நடைபெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளதற்கு முகாந்திரம் ஏதும் இல்லை என்றும் திரு செந்தில் பாலாஜி தெரிவித்துள்ளார். இதற்கிடையே இந்த ஊழலுக்கு காரணமான சம்பந்தப்பட்ட துறையின் அமைச்சர் திரு செந்தில் பாலாஜியை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் உடனடியாக பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று பிஜேபி மற்றும் பாமக வலியுறுத்தியுள்ளன. அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் திரு தயாநிதி மாறன் தாக்கல் செய்த அவதூறு வழக்கின் விசாரணைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ளது. இது தொடர்பான மனுவை விசாரணை செய்த நீதிபதி திரு இளந்திரையன் இன்று இதற்கான உத்தரவை பிறப்பித்தார். இவ்வழக்கின் விசாரணை அடுத்த மாதம் நான்காம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மாவட்டச் செய்திகள். ராணிப்பேட்டை மாவட்டம் வணக்கம்பாடி கிராமத்தில் கால்நடை மருத்துவ முகாமினை ஆட்சியர் திருமதி சந்திரகலா தொடங்கி வைத்தார். நீலகிரி மாவட்டம் உதகை மற்றும் கோத்தகிரி பகுதிகளில் வசிக்கும் பழங்குடியினருடன் ஆட்சியர் திருமதி லட்சுமி பவ்யா தன்னீரு இன்று கலந்துரையாடினார். சிவகங்கை மாவட்டத்தில் விவசாயிகள் குறைதீர் கூட்டம் காரைக்குடியில் உள்ள கண்ணதாசன் மணிமண்டபத்தில் வரும் செவ்வாய்க்கிழமை நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஹோசூரில் உள்ள ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ சந்திரசூடேஸ்வரர் கோயில் தேர் திருவிழா இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். குளிர்கால சிறப்பு ஒலிம்பிக் போட்டிகளில் இந்தியா நான்கு தங்கப் பதக்கங்களை வென்றது. இத்தாலியின் டூரினில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் பனிச்சறுக்கு பிரிவில் தீபக் தாக்கூர் மற்றும் கிரிதர் தங்கப்பதக்கம் வென்றனர். அபிஷேக் குமார் மற்றும் ராதாதேவி வெள்ளிப்பதக்கம் வென்றனர். இப்போட்டியில் இந்தியா இதுவரை எட்டு தங்கம், பத்து வெள்ளி, நான்கு வெண்கலப் பதக்கங்களை வென்றுள்ளது. தாய்லாந்தில் நடைபெற்று வரும் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் வைதேகி சௌத்ரி, ஸ்ரீவள்ளி பமிடிப்பட்டி இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. சீனாவில் நடைபெற்று வரும் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அங்கிதா ரெய்னா நுக்ருஹோ இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. சண்டிகரில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் இஷாக் இக்பால் அரையிறுதிக்கு தகுதி பெற்றுள்ளார். I P L cricket போட்டிக்கான தில்லி அணியின் கேப்டனாக அக்ஷர் பட்டேல் நியமிக்கப்பட்டுள்ளார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழக அரசின் வரும் நிதியாண்டிற்கான பட்ஜெட்டை வரவேற்றும் குறை கூறியும் பல்வேறு கட்சித் தலைவர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். தமிழகத்தின் எதிர்கால வளர்ச்சிக்கு உறுதியான அடித்தளத்தை இந்த பட்ஜெட் அமைத்துள்ளதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். இந்த பட்ஜெட்டில் வெற்று அறிவிப்புகள் மட்டுமே இடம்பெற்றுள்ளதாக மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார். தமிழக சட்டப்பேரவையின் பட்ஜெட் கூட்டத்தொடர் அடுத்த மாதம் முப்பதாம் தேதி வரை நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. குளிர்கால சிறப்பு ஒலிம்பிக் போட்டிகளில் இந்தியா நான்கு தங்கப்பதக்கங்களை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஐஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.